அப்படின்னு சொல்றாரு. அவங்க கேட்கிறாங்க, தத்தகுனா ஹுசுவா, கேள்வி பண்றியா நீ? கேள்வி தானே இது. கொலையாளி யாருன்னு கேட்டா மாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க? கேள்விக்கு பதிலுக்கு சம்பந்தம் இல்லாட்டி கிண்டல் தானங்க இது. பார்த்தா கிண்டல் மாதிரி தான். அவங்க கேட்கறாங்க, தத்தகுனா ஹுசுவா, எங்களை கேள்வி பண்றியா நீ அப்படின்னு கேட்கறாங்க. அவர் மூசா நபி சொல்ற கால அவுது பில்லா, அல்லாஹ் நான் பாதுகாப்பு தருகிறேன், அண்ணா கூண மினல் ஜாகிலேன், நான் மடையனா இருக்கிறேன், நான் மடையன் கிடையாதுப்பா, அதை விட நான் பாதுகாப்பு கேட்ட கேள்வி என்னன்னு எனக்கு தெரியும், பதில் என்னங்கிறது தெரியும். அல்லாஹ் அப்படி சொல்ல எனக்கு ஒண்ணு வழங்கல, நான் கிறுக்குத்தனமாவோ லூஸ்தனமாவோ உனக்கு சொல்லல, நான் ஒரு மடையன் தான் கிடையாது, உன் கேள்வி என்னன்னு எனக்கு வழங்குது. ஆனா அல்லாஹ் எதான் சொல்றான், கொலையாளி யார் நீங்க கேட்கிற, அல்லாஹ் என்ன செய்யறான், என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான், மாட்டை இருக்கிறான், அது என்னமோ அரு, அது என்னமோ வரப்போ ரிசல்ட் வரப்போ அப்படின்னு சொல்லி சீரியஸா தான் சொல்றேன். கேள்விலாம் பண்ணல, நான் மூடன்லாம் கிடையாது, நான் விவரமான ஆள் தான், நீ கேட்ட கேள்வி எனக்கு வழங்கு, இந்த பதிலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு வழங்கு. ஆனா அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், என்னமோ ஒண்ணு இருக்கு ஆறு அப்படிங்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, மாட்டை இருந்தா அறுக்க வேண்டியதானே, ஏதாச்சும் ஒரு மாட்டை இருந்தா அவர் சொல்றாரு. இவங்களுடைய அந்த அந்த புத்தி அப்படிதான், திரு துருவி துருவி தேவையில்லாம ஒன்னோட ஒண்ணு கேட்டு கேட்டு அவங்களா சிரமத்தை ஏத்துக்கிறது. என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, அப்ப மாடு முடியல, அது என்ன மாடு? மாடுன்னு மாட்டு போய் இருக்க வேண்டிய குர்பானி ஏழு பேருக்கு மாடு கொடுக்கணும்னா பேசாம போகணும். நீங்க என்கிட்ட வந்துட்டு மஞ்ச மாடை கொடுக்குறதா கருப்பா இதெல்லாம் கேட்கக்கூடாது, தேவையில்லாத வேலை இதெல்லாம். இப்ப உங்களுக்கு மாடு கொடுத்தா மாடு, மாடுல ஏதாவது ஒண்ணு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து அப்படி விளங்குறதுக்கு பதில் அவன் என்ன பண்றான்னு கேட்டா, உதுவுலனா ரப்பக்க யுபையில்லனா மாஹிய, இறைவன்ட்ட நீ துவா செஞ்சு கேட்டு அது என்ன என்று விளக்கமா கேளு, மாடுனா என்ன மாடு அப்படின்ற உடனே அவரு மூசா நபி என்ன பண்றாரு, என்னடான்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்ட உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அது வந்து கிழட்டு மாடாவும் இருக்கக்கூடாது, நீங்க கேட்டதுக்காக வேண்டி பேசாம கிழட்டே அறுத்திருந்தா கூட அல்லாஹ் ஏத்திருப்பான், அல்லது வந்து ஒரு கன்றை பிடிச்சி அறுத்திருந்தா கூட அல்லாஹ் ஏத்திருப்பான். நீங்க கேட்டதுக்காண்டி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அது கிழடமா இருக்கக்கூடாது, கன்றாவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமா இருக்கணும். சொன்னே செய் அப்படி சொல்றாரு மூசா நபி. ஃபஃஅலு மா துமரும், கட்டளையிடப்பட்டது செய்யுங்கப்பா, மறையும் தேவையில்லாம கேட்கிறேன் உடனே கூட மாட்டேங்கிறாங்க. சரி இதோ வேற எப்படி ஒரு விதி விதியா நம்மளா உண்டாக்கிட்டு இருக்கிறோம், பேசாம விட்டுட்டு போகணும் விடாம ஆளுனா ரப்பக்க பைக்கில் லவ்னுகா, அது கலர் என்ன சொல்லு, அது கலரு இல்ல கன்றும் இல்லன்ட்ட என்ன கலர்ல இருக்கணும் அந்த மாடுங்கிறாங்க. தேவையில்லாம கலரை பத்தி உனக்கு அந்த மாட்டை அறுத்த மா என்ன கலர் அறுத்த கேட்கவா செய்வான்? ஒரு மாட்டை அறுத்துட்டு வரான்னா ஒரு கோழி வாங்கிட்டு வர என்ன கலர்ல கோழி வாங்க கேட்கறது? ஒரு கோழி வாங்கிட்டு வந்தா கறிதான் நோக்கமே தவிர அதனுடைய மயிர் என்ன கலர்ல இருக்குன்னு நம்ம பார்க்கணுமா? அது தேவையில்லாத விஷயம். நீங்க கேட்கறாங்க என்ன கலரு, மா லவுனுகா, என்ன நிறங்கிறாங்க. அப்ப கேட்டதுக்காக எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, இன்னஹா பக்கரத்துன் சஃப்ராவு, அது மஞ்சளா இருக்கணும். எப்படி மஞ்சளா இருக்கணும்? பாக்கு லவுனுஹா தசுரு நாவீன், பார்ப்பவர்களை பரவசப்படுத்துகிற மஞ்சள் கலரா இருக்கணும். மஞ்சள் சொன்னா அப்படி மஞ்சளா இருக்கணும், அப்படி கண்களை மயக்கிறமா பித்தாடி போடுறாங்க. இப்படி அலையணும். இப்ப ஏதாவது ஒண்ணு மாட்டா இருக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி இருக்கணுங்கிற எந்த ஊர்ல இருந்து தேடி அலைஞ்சிட்டே இருக்கணும்.
அதோட விட்டாங்களா? சரின்னு விட்டு அதே விட மாட்டேங்கிறாங்க. காலத்துலனா ரப்பக்க உன் இறைவன்ட்ட கேளு, இப்பையில்லனா மாஹி, என்ன விளக்கம் பத்தல. அது வந்து இன்னல் பக்கர தசாப அலைனா, நிறைய மாடுகள் நிறைய குழப்பம் ஏற்படுத்து, எங்களுக்கு எந்த மாடுகள் நாங்க வழங்க மாட்டேங்குது, இன்னும் கரெக்டா சொல்லு அப்படின்னு மூசா நபி மறுபடியும் சொல்றாங்க. அப்படியா, அப்படின்னா அந்த மாடு என்னவா இருக்கணும்னு கேட்டா, அது வந்து வயல்ல உழவு செய்வதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்க கூடாது, நீர் இறைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்க கூடாது, வண்டி ஊட்டின தழும்பு தண்ணி இறைவு தழும்பு அது தேவையில்லாம மாடுன்னு இதெல்லாம் யூஸ் பண்ணதான் செய்வான். இப்படி எல்லாம் இல்லாத ஒரு மாடை பிடிச்சிட்டுவான். அது அவங்க கட்டளை வருது, லா தலூலும் துசீருல் அருள வலா தஸ்பில் ஹர்ஸ முஸல்லமத்துல் லாசியத ஃபீஹா, அதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது, ஒரு கண்ணு காது கூணு குருடு ஒண்ணுமே இருக்கக்கூடாது. அப்படி எந்த வேலைக்கும் பயன்படுத்தாம ஊருக்கு நேர்ந்து விட்டுருப்பாங்கல்ல கோயில், அந்த மாதிரி இருக்கணுமா. அதாவது எந்த வேலைக்கு யூஸ் பண்ணாம ஒரு மாடா இருக்கணும், மஞ்சள் கலரா இருக்கணும், அது வயசானதா இருக்கக்கூடாது, கிழடாவும் இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் கொண்டு வாண்ட உடனே காலு அல்ஹான ஜிஅத பில் ஹக், ஆ இப்பதான் கரெக்டா சொன்னேன், இப்பதான் சரியா சொல்லியிருக்கிறேன் என்று அறுத்தாங்க. இந்த மாட்டை அறுத்துட்டாங்க. இதுல என்ன வழங்குறாங்க? இந்த கேரக்டர் வழங்குது. சரியான ஆட்களை வச்சு மேய்ச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் கிடைச்சா பைத்தியம் முடிச்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு ஒரு வாத்தியாரா இருக்கிறவருக்கு வந்து இப்படியான மாணவர்கள் கிடைச்சாங்கன்னு வைங்க, ஒரு பாடத்தை எழுதிட்டு வர என்ன மைய ஊத்தி எழுத, என்ன அளவுல எழுத எழுதுனா எழுத வேண்டியானே, இப்படிதான் கேட்டாங்க மரம் கண்டு போயிருவா இல்லையா, வாத்தியார் மூசா ஆயிருவாரு. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு மூசா நபி. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பங்கிட்டு கொடுக்குறாங்க கனிமத்து பொருள்களை. அப்ப ஒரு அங்க ஒருத்தன் கேட்கறான், என்னங்க நேர்மையா இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆள் பார்த்தா பங்கிட்டு கொடுப்பாங்க. ஆள்னா எப்படி ஆளு? தேவையை பார்த்து. அதாவது எல்லாம் ஒரே மாதிரி வச்சிருப்பாங்க. இவருக்கு இருநூறு ரூபாய் தேவை, இவருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் தேவை, பத்து புள்ள, இவருக்கு ரெண்டு புள்ள, இவருக்கு ஐநூறு கொடுப்பாங்க, அவருக்கு இருநூறு கொடுப்பாங்க. எல்லாம் ஒன்னத்தனை செஞ்சாலும் என்ன ஒருத்தர் கூட குறைய அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கோவப்பட்டு கோவப்பட்டு கோமா சேர்ந்துருச்சு. அப்புறம் சொன்னாங்க, ரஹிமல்லாஹு மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், இதை விட அதிகமா தொல்லைக்கு ஆளானாரு, பரவாயில்லை. இங்க மூசா நபியை பத்தி இதுக்கே நமக்கு ஒரு கோபம் வருது, அந்த மனுஷன் என்ன பாடுபட்டு பாருங்கிறாங்க. ரஹிமல்லாஹு மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் அருள் புரியணும், இதெல்லாம் தாண்டி அவரை வந்து இவங்களால அதாவப்பட்டிருக்கிறாரு, கூட இருந்தார்களால. அந்த வேதனை இல்லை, எதிரிகளுடைய வேதனை இல்ல, கூட இருக்கிற ஆள் தான் ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டாங்க, என்ன நீதி இல்லாம இருக்கு, ஆள் பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபூர் செய்வதற்கு மூசாவை ஆதாரமா எடுத்துக்கிட்டாங்க. அல்லாஹ் மூசாவுக்கு அருள் செய்யட்டு, இதெல்லாம் தாண்டி நாட்கள் வச்சு மேய்ச்சிருக்காரு அவரு அப்படின்னு சொல்லி சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். அந்த இதுல எழுதி பாருங்களேன், மாட்டாரு மூட்டு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப என்ன பாடுபட்டு பாருங்க பாருங்க. அப்ப இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மாட்டை அறுத்தாச்சுன்னா மாட்டை அறுத்த உடனே மாட்டிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து ஃபகுல் நவரி பூஹு பிபஅலிஹா, அதுல ஒரு பகுதியை எடுத்து இந்த செத்தாள் மேல அடிங்க.
அவன் எந்திரிச்சு தன்னை யார் கொலை செஞ்சவன்னு சொல்லுவான். மூசா நபியே எல்லாம் சொல்ல வைக்கல பாருங்க. சொல்ல வச்சிருந்தா இவருக்கு அல்லாஹ்வுக்கு தெரியலாம், இவருக்கு தெரியும் வாங்கலாம். அல்ல விட மாட்டேங்கிறான். அதை கேட்டவர் சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை அல்லாஹ் வந்து யாரு கொலை செஞ்சது உங்களை வேலை செய்யணுமா? யாரு கொலை செஞ்சது? சரி, இறை தூதர் கேட்கிறார், யாரு கொலை செஞ்சது? இந்த அந்த ஆள் தான், அந்த தெருவில் இருக்க அவர் தான் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அவர் ஈஸியா சொல்லிட்டு போயிருவார்ல. அது சொன்னால் நம்ப மாட்டாங்க. உனக்கு பிடிக்காத வர சொல்றேன். இவங்க கேரக்டர் வச்சு பார்த்தா மூசா நபி ஒரு ஆளை சும்மா சொன்னார்னு வைங்க, அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? ஓய் உனக்கு என்னமோ வாங்கல் இருக்கு, உனக்கு அவருக்கு, அதுக்கான அந்த ஆளை மாட்டி விடுறேன்னு கேட்டிருப்பாங்க. நபிட்ட போய் இப்படிலாம் கேட்டாங்க. நபிட்ட போய் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. மூசா நபி சொன்னதை நம்புவாங்களா? அப்ப நம்பவும் செய்யணும். அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி சொல்றோம்னா செத்தவனை எந்திரிச்சு சொன்னதை நம்புவாங்க. செத்தவனை எந்திரிச்சு என்ன இன்னால கொலை பண்ணார்னா கேள்வி வராது. அவரை எந்திரிக்க வைக்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னா, அவரை உயிர்ப்பிக்க கூடிய அந்த ஒரு ஒரு அம்சத்தை ஒரு குறிப்பிட்ட மாட்டுல வச்சு இவங்களை கேள்வி கேட்க வச்சு அந்த மாட்டை கொண்டு அறுத்து அதை கொண்டு ஒரு போட்டு ஒரு இறைச்சித்துக்கு மேல போட்டவொடனே அந்த ஆளு எந்திரிச்சிடான். யாரு இறந்து போனாரு. எந்திரிச்சு என்ன செய்யறான்னு கேட்டா, கதாலிக்க யுஹ்யில்லாஹுல் மௌத்தா, இறந்தவர்களை அல்லாஹ் இப்படித்தான் மௌத்தாக்க, எப்படி மௌத்தா அல்லாஹ் ரேஸ் இது யுரீக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தாக்கிலூன், நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக தன்னுடைய சான்றுகளை இவ்வாறு அல்லாஹ் வந்து தெளிவுபடுத்துகிறான் சொல்லி மூசா நபியுடைய அந்த அது தொடர்பான ஒரு சம்பவம். இதை நம்ம தெரிஞ்சு, இதனால பக்கரான்னு பேரு. இந்த மாட்டை அறுக்க சொன்ன சம்பவம் அதுல வர்றதுனால அந்த ஒரு அஞ்சு வசனத்துக்காகத்தான் அந்த இருநூத்தி எண்பத்தி அஞ்சு வசனம் கொண்ட அந்த சூறாவுக்கு மாடுங்கிற பேரை வந்துச்சு இந்த நிகழ்ச்சியில இடம்பெற்றிருக்கிறதுனால. அப்ப இந்த மாட்டை அறுக்கிறது என்பதுல வந்து ஒரு பல செய்திகள் நமக்கு இருக்கிறது. ஒண்ணு வந்து அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் உள்ள சமுதாயம், மூசா நபி எவ்வளவு கஷ்டப்பட்டு சபர் செய்து அவங்க பண்ணியிருப்பாங்க என்பது நமக்கு விளங்குறது. ரெண்டாவது வந்து இறை தூதர்கள் கேட்ட ஒண்ணு அல்ல உடனே கொடுக்க மாட்டான். சில விஷயத்தை கொடுப்பான், சில விஷயத்தை இழுத்தடிப்பான், வேணும்னு அவன் சுத்தி வளைச்சிட்டு வருவான். அல்லாஹ்வுடைய டெக்னிக்கு இப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேலை இருக்கு பாருங்களேன், உடனே எல்லாம் ஒரு அட்டாக் பண்றது கிடையாது அவனுடைய வேலையெல்லாம். இப்ப என்னமோ செஞ்சிருப்பான், இவன் இருபது வருஷத்துக்கு பிறகு வரும்போது வேற எப்படியோ ஒரு மாதிரியா சுத்திட்டு வந்து ஒரு இழுப்பு இழுத்து விட்டு ஆளை அட்டாக் பண்ணி விட்டுருவாங்க. அல்லாஹ்வுடைய வழிமுறை இருக்கு பாருங்களேன், எந்த ஒன்றுக்குமே நம்ம எது வழிமுறை நினைக்கிறோம் அந்த ரூட்ல போக தேவையே இல்லை. நம்ம ஒரு வழிமுறை இந்த கட்டடத்தை இடிக்கிறதுக்கு நம்ம ஒரு வழிமுறை வச்சுப்போம்லங்க, இப்படி குத்தி குத்தி இருப்போம்லங்க, அவன் அப்படி இருக்க மாட்டான், கீழே வந்து உருவி விட்டுருவான், புசுக்குன்னு போயிடும். அல்ல அப்ப இப்படி நினைச்சிட்டு இருப்போம், அல்ல அப்படி இருக்க மாட்டான். அவன் என்ன செய்வான், கீழே வந்து லேசா அப்படி ஆட்டுவான், பொது நமக்கு ஓடி போயிடும். அவனுடைய டெக்னிக்கே வேற, எல்லாமே தனி ஸ்டைலா இருக்கிறது. அவனுடைய தர்ற முறை, அழிக்கிற முறை, கொடுக்கிற முறை நம்ம இப்படித்தானே கொடுப்போம். அவன் என்ன செய்வான், ஆகுமா உள்ள ஒரு குழந்தை உண்டாகி போயிடும். அவன் அவன் கொடுக்கிற டெக்னிக் இருக்கு பாருங்களேன், அதெல்லாமே ஸ்டைல வேற தான் இருக்கிற பாக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால இறந்தவரை உயிர்ப்பிக்கிறது இப்போ ஒரு புது முறை, ஒரு புது மெத்தட். இந்த மாதிரி அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அதை வந்து பண்ணி காட்டிருக்கிறான்.
இதுல உங்களுடைய நீங்கள் சிந்திப்பதற்காக வேண்டி தன்னுடைய சான்றுகளை காட்டுன்னு ஒரு சொல்றான். அநேகமா இந்த மாட்டை இந்த மாதிரி ஒரு மாட்டை அறுத்து அதை ஆய்வு பண்ணி பார்த்தார்களே ஆனால் அதுல ஏதோ ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை பின்ன ஆய்வு பண்ணி பார்த்தார்கள். ஏன்னா இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு இதை சும்மா அல்லாஹ் சொல்லல, இதை ஏன் சொல்றேன்னு கேட்டா அல்லாஹ் சில விஷயங்கள் அப்படி சொல்றான், பின்னாடி கண்டுபிடிக்கிறாங்க. அது கண்டுபிடிச்சவங்க நீங்க சொல்றேன்னு சொல்றதுக்காக நான் கண்டுபிடிக்க முந்தி போய் சொல்றேன். கண்டுபிடிக்க முந்தி நம்ம சொல்றோம். யுரீக்கும் ஆயாத்தி, தன்னுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ் காட்டுறான். லஅல்லக்கும் தாக்கும், நீங்க சிந்தித்து விளங்குறதுக்காக நான் காட்டுறேன்ப்பா. அந்த மாட்டை அறுத்து போட்டோம் நான் பேசினாங்கிறேன்ல, அதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணு, அதை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாரு, அதுல ஒரு பாயிண்ட் உனக்கு கிடைக்கும்னு சொல்றான்.